என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள். உங்களை தொடுவதற்கு எந்த பொல்லாத ஆவிகளுக்கும் எந்த பில்லி சூனியம் எந்த ஏவல்களுக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. என்னை நம்பி என் ஜீவத்தண்ணீரை நீங்கள் அருந்த வேண்டும். எனக்குள் நீங்கள் விசுவாசமாய் இருக்க வேண்டும். நீங்கள் அப்படி இருக்கும்போது எந்த மந்திரவாத சக்திகளுக்கும் தீய சக்திகளுக்கும் உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. உங்களை அவன் நெருங்கவே முடியாது. சத்துருவின் சாகசம் பலிக்கவில்லை என்று அவன் உங்களை விட்டு, உங்கள் பிள்ளைகளை, கணவனை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு அலறி அடித்து ஓடுவான். பிசாசுக்கு இடம் கொடாது இருங்கள். நானே உங்களுக்கு தரவாளனாக இருக்கிறேன். ஆவியானவர் உங்கள் கூடவே இருக்கும்போது எந்த தீய சக்தியும் உங்களை அணுகவே முடியாது. இந்த அக்னிமயமான ஜெபத்தால் எந்த பில்லி சூனியமும் உங்களை நெருங்கவே அசைக்கவே முடியாது. எல்லா பிசாசின் மந்திர சூனியத்தில் இருந்து நானே உங்களை விடுவிப்பேன். இந்த இயந்திர உலகத்தில் எதனால் வியாதி வருகிறது, எதனால் குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது, எதனால் தொழிலில் நஷ்டம் வந்து கடனாகிறது, எதனால் உங்கள் பிள்ளைகள் திருமண தடைகள் வருகிறது, எதனால் உங்கள் பிள்ளைகள் வேலை வாய்ப்பு இல்லாமல் போதை பழக்கத்திற்கு அடிமையாகிவிடுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். இந்த சத்துருவானவன் எப்படி உங்கள் குடும்பத்தில் நுழைகிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அக்கினியான ஜெபத்தினால் மட்டுமே சத்துருவை உங்கள் குடும்பத்தில் நெருங்க விடாமல் தடுக்க முடியும். உங்கள் பிள்ளைகளை சிக்கலில் எந்த தீய சக்தி விழ வைக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதி இருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது சத்ருவானவனாகத்தான் இருக்க முடியும். ஒரு வியாதி வருகிறது என்றால் அவை எதனால் வருகிறது, யாரால் வருகிறது, எந்த ஒரு மருத்துவரால் கண்டுபிடிக்க முடியாத வியாதி, இவை அனைத்தையும் அக்னிமயமான அதிகார ஜெபம் மூலம் அந்த வியாதியில் இருந்து விடுதலை கிடைக்கிறது. நானே மருத்துவருக்கு எல்லாம் மருத்துவராயிருக்கிறேன். உங்கள் வாழ்வில் பல குழப்பங்களை கொண்டு வருகிற திருடன் சத்துருவானவன்தான். அவனை நான் சங்கரிப்பேன். நீங்கள் என் பிள்ளைகளாக மாறும்போது மகிமைக்கெல்லாம் மகிமை பொருந்தியவர், மேன்மைக்கெல்லாம் மேன்மை பொருந்தியவர் என் தேவன். அவரை நீங்கள் சேவிக்கப்படுவீர்கள். எந்த சத்துருவானவனாக இருந்தாலும் அவன் என் தேவனால் சந்துரிக்கப்படுவான். நிச்சயமாக வனாந்தர வாழ்க்கை சூனியம் ஆன வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாக மாற்றப்படும். நீங்கள் எல்லாம் செழிப்பானவர்களாய் இருப்பீர்கள்.
ஏசாயா 32 அதிகாரம் 15 ஆம் வசனத்தில் உள்ளத்தில் இருந்து ஆவிகள் ஊற்றப்படும். பாலை நிலம் செழுமையான தோட்டமாகும். செழுமையான தோட்டம் அடர்ந்த காடாக தோன்றும் என்று நான் உங்களுக்கு சொன்னது போல நீங்கள் உங்கள் அப்பாவை நோக்கி ஜெபம் ஏர் எடுக்கும் போது எனக்காக என் இருதயம் கதவை திறக்கும் போது உங்களுக்குள் என் ஆவி இறங்கி வரும். கேட்பவன் எவனோ அவனை பெற்றுக்கொள்கிறான் என்று நான் உங்களுக்கு சொன்னது போல் தட்டுங்கள், அப்போது திறக்கப்படும. அபிஷேகம் உள்ள வாழ்வில் இறங்கி வரும். உங்கள் தோள்மேல் உங்கள் இருதயம் மேல் ஆட்சி செய்யும் சாத்தான் முறியடிக்கப்படுவான். நீங்கள் என்னை நோக்கி மண்டியிட்டு ஜெபம் செய்ய வேண்டும். அதிகாலை ஜெபம் உங்கள் வீட்டில் நிரம்பியிருக்கும்போது சத்துருவானவன் உங்கள் இருதயத்தை விட்டு உங்கள் தோலை விட்டு இறங்கி ஓடுவான். அவன் சாகசம் பலிக்கவில்லை என்று அலறி அடித்துக்கொண்டு ஓடுவான். உங்களுக்கு தலையில் நெஞ்சில் பெரிய பாரமாக இருந்த அந்த சத்துருவானவன் அவன் நீங்கள் ஜெபத்தில் இருக்கும்போது அந்த சத்துருவை முறியடிக்க முடியும். உங்களுக்கு சத்துருவிடமிருந்து விடுபடுவதற்கு கிடைக்கும் பலன் தேவபலமாக இருக்கும். நான் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை கொடுப்பேன். இவற்றில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆச்சரியமான அதிசயமான விடுதலையை நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். முதுகுத்தண்டில் இருக்கும் பிரச்சினை இன்றே மாறப்போகிறது. இருதய பிரச்சினை இன்றே சரி செய்யப் போகிறது. மூட்டு வலி பிரச்சனை, ஆஸ்துமா சைனஸ் பிரச்சனை இன்றே உங்கள் உடம்பை விட்டு நீங்கி போகிறது. கிட்னி பிரச்சனை, வயிற்றுவலி பிரச்சனை, சதைப்பிடிப்பு பிரச்சனை அனைத்தும் உங்கள் உடம்பை விட்டு சரீரத்தை விட்டு நீங்கி போகும். இந்த பிரச்சனைகளை கொண்டு வருகிற சத்துருவானவன் ஆவியானவரால் சங்கரிக்கப்படுகிறான். எல்லா சதிகளில் இருந்தும் கொடுமையான சூழ்நிலைகளிலிருந்தும் மந்திர பில்லி சூனியங்களில் இருந்தும் இன்றே உங்களுக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது. சத்ருவானவன் உங்கள் பிள்ளைகளிடம் எல்லாம் அவன் சாகசம் செய்து சரித்து விடலாம் என்று சதி திட்டம் போடுகிறானோ, அந்த திட்டம் என்ன என்று ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் நான் சதி திட்டத்தை முறியடித்து உங்களைப் பிள்ளைகளையும் மீட்டு எடுப்பேன். என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் அதிகாலை என்னிடம் மண்டியிட்டு ஜெபம் செய்யும் போது இந்த அதிகாலை என் தேவன் என் ஜெபத்தை கேட்பாரா என்று சந்தேகம் கொள்ளாமல் விசுவாசத்துடன் ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்வில் வல்லமையான அற்புதம் நடக்கும். உங்கள் வாழ்வு உங்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உங்கள் காயங்களை எல்லாம் மாற்றுவேன். நான் உங்கள் குடும்பங்களை கீர்த்திகளும் புகழ்ச்சியிலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். வல்லமையான அற்புதம் நடக்கும். பிசாசின் வல்லமை முறியடிக்கப்படும். அழிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தம் ஜெயிக்கப்படப்பட்டது என எழுதப்பட்டுள்ளது.
என் கல்வாரி இரத்தத்தின் மூலம் அந்த கார வல்லமையில் இருந்து உங்களுக்கு பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் பெற பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்வில் சிறந்திருக்கும்படி நான் செய்வேன். நீங்கள் யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டார்களோ, தீராத வியாதியினாலும் கண்ணீரோடும் கவலையோடும் என் சமூகத்தில் யாரெல்லாம் காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு நான் ஆறுதல் தந்து என அனுக்கிரகம் உங்கள் மேல் இறங்கும்படி நான் செய்வேன். என் வல்லமை உங்கள் மேல் ஊற்றப்படும். நீங்கள் பலனுள்ள பிள்ளைகளாக மாறப்போகிறீர்கள். வல்லமையான பிள்ளைகளாக மாறப்போகிறீர்கள். எல்லா மந்திர சூனியங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். குடும்பத்தில் பிரிவினை உண்டு பண்ணுகிற, திருமணத்தின் தடைகளை உண்டு பண்ணுகிற, வியாபாரத்தில் தொழிலில் நஷ்டத்தை தடைகளை உண்டு பண்ணுகிற, பிள்ளைகளை தீய பழக்கத்தில் விழ வைக்கிற எல்லா சத்துக்களையும் நான் சங்கரிப்பேன். நீங்கள் எல்லா தீங்கையும் விடுத்து வாழ்வில் ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பங்களை நாசமாக்குகிற எல்லாத்தையும் சக்திகளையும் நான் சங்கரிக்கப் போகிறேன். எல்லாம் மாந்திரீக கட்டுக்களும் எல்லா உபத்திரவங்களும் மாறிப்போகும். குடிவெறியின் ஆயுதங்கள், விபச்சார ஆவிகள், கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை உண்டு பண்ணுகிற ஆவிகள் அனைத்தும் சங்கரிக்கப்படும். வாலிப இளம்பெண்களை சீரழிக்க நினைக்கும் எல்லா சத்துருக்களுக்கும் என் நாமத்தினால் சங்கரிக்கப்படும். சந்தேகத்தின் ஆவிகள், பிரிவினையின் ஆவிகள் அனைத்தும் சங்கரிக்கப்படும். முடிகளைக் கொண்டு, துணிகளைக் கொண்டு, பொருட்களைக் கொண்டு எதிராக வரையப்பட்ட படங்கள், பில்லி சூனிய கட்டுகள் அனைத்தும் அழிக்கப்படும். என் தேவனே அங்கே விடுதலை உண்டாக பண்ணுவார். பிள்ளைகள் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ்வார்கள். என் பரிசுத்த ஆவிகள் உங்கள் மேல் ஊற்றப்படும். பொல்லாத ஆவிகள் உங்கள் வாழ்வில் செயல்படாத வண்ணம் முறியடிக்கப்படும். ஆச்சரியமும் அதிசயமாய் அவர்கள் கட்டுக்கள் அவிழ்க்கப்படும். உல்லாச பறவைகளாக கழுகுகளைப் போல் புது பலனடைந்து உயரே பறந்து போய் என் பிள்ளைகள் வாழ்வு சிறக்கும்படி செய்வேன். ஆராய்ந்து முடியாத பெரிய அற்புதங்களை நான் உங்கள் வாழ்வில் செய்வேன். இழந்து போன வாழ்வைக் காட்டிலும் உங்கள் வாழ்வில் மேன்மையான வாழ்வை கொடுத்து உங்களை நான் அலங்காரமாய் உட்கார வைப்பேன். இரட்டைத்தனையான ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். நானே சமாதானத்தின் தேவன். செய்வனைகளை வைத்திருக்கிற பொல்லாத சாத்தானை என் பிள்ளைகள் காலால் மிதித்துப் போட செய்வேன். நான் கொடுக்கிற வல்லமை உங்களுக்கு மேன்மையாக இருக்கும். வெற்றி திருப்புமுனையை நான் உங்கள் வாழ்வில் திரும்பி வரும்படியாக செய்வேன்.